என் வீட்டு இருக்கிறது ஒரே தங்கச்சி, ஒப்பர் தங்கச்சிங்க.
கொடுத்து வச்சோம்னா நீ
வளர்ந்து வயசுக்கு வந்துட்டா.
எப்படா
என்னத்துக்கு அழுகிற அப்படியா?
யார் அழிட்டா?
நீதான்.
நானாடா அழுகிறான்?
ஆமா. ஓ, என்ன அதிர்ச்சி?
டேய், ஒரு அதிர்ச்சிடா. நீ யார்?
காவல்காரன், தளபதியார், அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா.
யார்? ரெண்டு பேரும் எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பி மாதிரி.
ஆமா, உண்மைதான், தங்கச்சி மாதிரி.
நீ எனக்கு தம்பி, உன்னுடைய தங்கச்சி எனக்கு வயசு வந்திருக்கிறான்.
சரி, ஆ,
ஒரு மஞ்சள் தண்ணி ஊத்தணும், அவர் கல்யாணம் பண்ணணும், சாமான் தட்டி தரணும், கால் சவரம் தாலி எடுத்து கொடுக்கணும்.
என்ன பண்ண போற? அது கேட்டு வாங்கிக்கிறேன்.
அதுதான் எப்போ எனக்கு தெரியாதடான்னு சொன்னேன்.
இதுமா வளர்ந்த வயசுக்கு வந்துட்டா.
வந்துட்டா.
காலா காலத்தை திருமணம் பண்ண வைக்கணும்னு ஆசை.
அது அண்ணன் தம்பி கடமை கிடையாது.
இதுல என்ன தப்பா? அங்க தேடிங்க தேடி நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒன்று பார்த்துட்டேன்.
சரி,
மண்டபத்து உள்ள போய் நிக்கிறேன்.
நிக்கிறேன்.
மாப்பிள்ளை கேர போண்டா கேட்டுங்கிறான்.
இல்ல வெங்காயம் போண்டா கேட்டிருப்பான்.
அந்த கீர் போட்டு ஓடுறானுங்களா?
அது ஹீரோண்டா வண்டி, கீரை போண்டா இல்ல ஹீரோண்டா.
ஓ, அது பேர் ஹீரோ ஹோண்டாவா? நான் கீரை போண்டா நினைச்சுங்கிறேன். சரி, மாப்பிள்ளை வண்டி கேட்டானே, என்னடா பண்ணிட்டு ஏறோ பண்ணி சுத்தி சுத்தி வர எவனும் பணம் தர்ற பாடா காணும்.
பிசுக்கு பிசுக்கு போய்க்கிறேன். நான் தெரியல அது யாரு?
அந்த டைம்ல கூப்பிட்டு சொன்னான் பாரு, ஆறு கட்டல வண்டிக்காரன் 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்த போலாம், மாசமானா பணத்தை கட்டுறானா.
என்ன யாரு? என்னென்ன?
ஓ,
இது நல்ல ஐடியா இதா?
இதுமா நானும் போனா 2000 ரூபாய் கட்டினா வண்டி எடுத்தா திருமணத்தை நல்லபடியா முடிச்சாச்சு.
முடிச்சுட்ட.
மறாத மாசம் 1ஆம் தேதி வந்து நிக்கிறான், பணத்தை கட்டுறானா இந்த வண்டிக்காரன்.
அது யாரியா? வரமாட்டான பின்னா.
ஏன் வரா? எது வரா? எப்படி வரா? மரியாதை கட்டு கூட
யாருக்கு மரியாதை கேட்டுவிடா?
வண்டிக்காரனுக்கா?
என்ன பத்தி கேள்வி கேட்கிறா?
ஒன்னு சப்பாடுக்கு பாரியா?
நீ சப்போர்ட் ஐயா? அட யாரா இருக்குது நியாயத்தை சொன்னடா.
ஆமா, எது நீ சொல்றது நியாயமா?
ஆமாடா.
நீ சொல்றது நியாயமா?
டேய்
4 பேருக்கு சொல்லு, காரி முழுவாங்க. என்ன சொன்னா அவன்?
டேய், அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னான் அவன்?
நான் சொல்றேன், இருடா இருடா, பொறுமை கேட்கறேன்.
என்ன சொன்னான்? இரு, அவன் சொல்லு, நீயே சொல்லு.
நான் சொல்றேன், டேய் டேய் இரு.
அவன் என்ன சொன்னான்? 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்து மாடா, மாசமானா பணத்தை கட்டுறானா, 1ஆம் தேதியா வரான், அவன் வயிற்றுக்கு சோத்துனா போய் தோன்றானா.
ஆமா ஆமா, அவன் சோத்துன்றான். நானு அவன் சொன்னா வந்தான்.
உன்னை சொல்ல வண்டிக்காரன் கேட்டுக்கிறான். ஏன் அவன் என்ன சொன்னான்?
டேய் டேய் இருடா இரு, நான் சொல்றது கேட்றா, இருடா.
ஐயா, அவன் என்ன சொன்னான்? சொல்லு சொல்லு, நீயே சொல்லு. அவன் 2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்து போடா சொன்னா?
2000 ரூபாய் கட்டி. சரி சொல்லு.
நான் சொன்ன இரு, சொல்லு, நீயே சொல்லு. ஞாயிற்று சொல்லு, ஞாயிற்று சொல்லு.
ரெண்டு
2000 ரூபாய் கட்டி வண்டி ஏத்து போடா சொன்னால 1ஆம் தேதியா வரா.
ஓ, நீ சொல்ற நான் சொல்லிட்டா?
நீ தான் சொல்லு.
நான் சொன்னா நீ சொன்னியா வந்து கதையா?
நான் தான் சொல்றேன், நீ சொல்லு.
நீ தான் சொல்ற.
ஆ, சொல்லு சொல்லு.
அது யாரு விழுந்து சொன்னான்?
நீ தான் சொல்ல, நீ தான் சொல்ல.
நான் இது யார் சொன்னான்? நான் சொல்ற வரைக்கும் ரெண்டு
ஆ, நான் வாய முடிக்கிறேன், சொல்லு. 2000 ரூபாய் காட்டுறான்னா சொன்னால ஏன் வர 1ஆம் தேதி அனாவசியமா? ஏன் வரா? சொல்லு, நீயே சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு.
இல்லை, நீயே சொல்லு. என்ன ஒரு நீதி நியாயம் சொல்லி அதுமா?
இல்ல இல்ல, நீ சொல்ற. நீ சொல்லு.
நீயே சொல்லு. நீதி நியாயம் கிடையாதா? ஏன் வர அனாவசியமா? ஏன் மாட்டான்டா 1ஆம் தேதியா? ஏன் வரான்? எதுக்கு வரங்க? கொடுத்தவன் சாவட்டான், கூட இந்த வாங்கி கொடுத்தவன் சாவட்டான். அது என்னென்ன பண்ண சொல்றீங்க?
இப்ப யாருங்க கை கட்டிக்கிறா?
அவன் ஆற்காட்டுல வண்டிக்காரன் அந்த பக்கம் தானே இருக்குதா?
ஆர்காடு இங்க இருக்குதா? ஒருத்தவன் சாவட்டும், வாங்கி கொடுத்தவனும் சாவட்டும்ன்ற.
இங்க காட்டுல, அங்க ஆற்காட்டுல இல்ல பின்ன பின்ன கொடுத்தவன் சாகட்டும், இரு இரு, கொடுத்தவன் சாகட்டும், கூட இருந்து வாங்கி கொடுத்தவன் சாகட்டும்.
நான் என்ன சொல்றேன்னா, டேய் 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 உர்றா.
என்னையா சொல்ற?
அப்ப வாங்கணுமா?
யாரு? நான் நல்லா இருப்பான்.
எவ்வளவு நாளைக்கியா?
எவ்வளவு நாளைக்குன்னா ஒரு நீதி நியாயம் கிடையாதா? கொடுக்கறதுன்னா சொல்றதுன்னா அப்புறம் நான் வந்து கேட்டுங்கிறீங்க.
என்னடா பண்ண கொடுத்தா கேட்க மாட்டேன் அப்படின்னா அவன் என்ன பண்ணா?
ஏன் என்ன சொன்னாமா?
ரெண்டு அடச்சா போ.
2000 ரூபாய் காட்டி வண்டி ஏற்ற போறான். வா, என்ன நியாயத்தை சொல்லிட்டு போவா.
யார் ஊட்டியா?
ஆ பின்ன பின்ன.
நானா பைத்தியக்காரனை கூட நான் சொல்லடா, ஆனா உனக்கு சொல்ல முடியாது.
ஆமா. ஏன் என்ன ஏன் சொல்ல முடியாதா?
உடஞ்ச கண்ணாடியில முகம் பார்க்க முடியுமா?
முடியாதா?
உடம்புன குட்டியில முகம் பார்க்க முடியுமா?
முடியாதா?
அதே மாதிரி தானே நீ 2000 ரூபாய்.
ஏன் என்ன நான் இல்லையா? 1000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து.
சரி சொல்ற.
அவன் என்ன சொன்னான்?
ஏய் ஆ
அவன் என்ன சொன்னான்? 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்து போனா மாசமான பணத்தை காட்டுறானா?
எட்டுமா? ஆமா,
என் தங்கச்சி மாசமான தான் நான் பணத்தை காட்ட முடியும்.
இந்த மாசம் அவன் சொன்னான், டேய் ராகுவலத்துல பொறுத்த பையா 2000 ரூபாய் கட்டிட்டு வண்டி எடுத்து போமா, ஒரு மாசம் ஆச்சுன்னா ஒரு மாதம் மறு மாசம் 1ஆம் தேதியா பணத்து கட்டுன்னு அவன் சொன்னான்.
வேற என்ன? ஏன் என்ன? ஆமா, அது சொன்ன கம்யூனிட்டி முதல்ல விளக்கமா சொல்லியிருக்கணும்.
வாங்கின கட்டு பண்ணி விளக்கமா கேட்டு வந்தானா?
எப்ப கூட அவன் பணத்தை இல்லைன்னு சொல்ல.
சரி கொடுத்துறியா?
என் தங்கச்சி மாசமாகட்டும் அவனுக்கு பணத்தை காட்டுறேன் நானு.
தானே பிரச்சனை தானே?
மாசமான கட்ட சொன்ன நான் காட்டுறேன். ஆமா முடிச்சுனா அது ஏங்க இல்லையா வந்து கேட்குறா?
உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியா? அப்படியே மாசமா அவ்வளவா? நான் பக்கத்து வீட்டு என்ன போய் கேட்பாங்க.
அவன் இல்லையா கேட்குறா?
கல்யாணம் பண்ணி வச்சாரு, வீட்டுல பெருமை யாரு இருக்கிற?
நான் தான் நான் தான் நான் ரெண்டு பேர் தான்.
உன்னை கேட்காம யார் கேட்பாங்க?
என்ன தான் கேட்கணும்?
உன்னை தானே கேட்கணும்.
ஆமாம்.
அப்படியே மாசம் அவ்வளோ?
அது ஏங்க இல்லையா வந்து கேட்குறா?
என் தலையெழுத்துறப்பா, இவனை அவ்வளோ நேரத்தில் மாட்டி என்னடா டே ரோதனையோட உன்னோடா உங்களுக்கு தானே கேட்கணும்.
என்ன? ஆமாம்.
கேட்டா என்ன கேட்கறேன்னு சொல்றா? ஆமா, கல்யாணத்தை பண்ணி உன் மச்சான் இருக்கிறான், அப்பயே அவன் மாசமா அவ்வளோ?
ஆ வீடு தாங்கிறான். அது அவனு போய் கேளு.
ஐயோ தலையெழுத்துறப்பா. அவன் என்ன பண்ணிக்கிறான்?
அவன் தூங்குறானா சேங்குறானா என்ன கேட்டா?
என்ன உன் தங்கச்சி மாசம் ஆகணும்
என் தங்கச்சி மாசம் ஆகட்டும் அவனுக்கு பணத்தை காட்டுறேன்.
தானே பிரச்சனை?
ஆமாம்.
சார் இல்லை, இந்த மாசம் இல்லை, அடுத்த மாசம், அடுத்த மாசம், 6 மாசம், ஒரு வருஷம்
சத்தியமா வாங்க முடியாது, வாங்க முடியாது, வாங்க முடியாது. அவன் ஜென்மத்துக்கு வண்டிக்காரன் ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது.
எப்படி? ஆ ஆ ஆ
எதுமா அவன் என்ன சொன்னான்? 2000 ரூபாய் காட்டி வண்டி ஏத்துமாடா மாசமா நான் பணத்தை காட்டுறான்னு சொன்னா பாரு.
ஆ ஆ
அப்பே என் தங்கச்சி குடும்பம் ஆபரேஷன் பண்ணுவான்.
ஆடா பாவி, நல்லா இருக்குதா நீ பண்ண வேலை?
அப்ப ஆமா என்ன என்ன நல்லா
ஆடா பாவி, அந்த பொண்ணு பாவத்தில் எனக்கு வேண்டாம்.
மாசமான வண்டிக்காரனுக்கு பணத்தை காட்டுவான்.
அது ஏன் கல்யாணம் பண்ண?
அதான் மாசமான எவன் பணத்தை காட்டுவான் வண்டிக்காரனுக்கு?
அது ஏன் ஆபரேஷன் பண்ணா?
அதுக்கு ஆபரேஷன் பண்ணா மாசமான பணத்தை எவன் கட்டுவான்?
இதுக்கு ஆடா சதிகாரப்பா, அவன் எங்கனா கட்டுருப்பான், அவன் பாத்துல போய் வேண்டியா
அதனால ஆபரேஷன் பண்ணிட்டான். ஏன் பாகத்தில் போயிடலாமா? ஏன் வண்டி வேத்தமா கட்டுவான்?
ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ போத்து பணம் கொடுக்க போத்து.
இனிமேல் மாசமா போறது கிடையாது. வண்டி காட்டுறீங்க சரி, போன போட போட விட்றா.
ஆ ஆ
ஆமா, 3.75 லட்சம் வாங்கியிருக்கிற உன்னை நான் சும்மா விடுவேனா?
ஆமா. ஆ நீ வந்து கேட்க போறியா?
ஆ ஆ ஆ என்ன
எதுமா நீ வந்து என் வீட்டான கேட்டினா எழுதி வச்சு செத்துருவேன். ஆரணி மனோ நாடக மன்ற ஆசிரியர் பெருங்கட்டூர் கங்கா என் பொண்டாட்டிய கைப்பூச்சி.
ஆ ஆ
ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது,
நீங்க ரெண்டு பேரும் திரண்டு தொட போகணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு ரூபாய் வாங்க முடியாது என் கையில.
முடியும் உன் பொண்டாட்டி நான் இதுக்கு முன்ன பொண்ணு கூட பாத்துருக்கேன்னா கடந்து கேட்டா நல்லா இருக்குதா?
ஆமா, நீ ஏன் கொடுத்த பணத்தை கேக்குற? இந்த வார்த்தை சொல்லுவேன். என் மொண்டாட்டி ஆக்கினா கைப்பாடி கீசிடுவேன்.
கீசுமா நீ தச்சு கொடுக்க போற.
அது உன் மேல தான் பண்ணி தான் கீசினா.
டேய் ஏண்டா
ஆமா, நீ ஏன் கொடுத்த பணத்தை கேக்குறா?
அடா போவி,
எந்த சட்டத்தில் இருக்குது கடன் கொடுத்தா மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்கணும்னு?
ஏன் வாங்கின திருப்பி கொடுக்கறதுக்கிட்டியா?
எந்த சட்டத்தில் இருக்குது? ஏது காமியா?
என்னடா இது?
ஏன் இல்லை, எந்த நீதி? நான் நீதியா?
அப்ப அப்ப குட்டுக்காரன் கேட்டா பொண்டாட்டி ஈட்டான்னு சொல்றதுல ஏன் சட்டத்தில் இருக்குதா?
இரு நான். ஆமா, யாரா?
ஆ இருக்குதா?
ஏன் இருக்குதா? நான் சொல்றது ஏத்துவான், நீ சொல்றது ஏத்துக்க மாட்டான்.
நான் வந்து கேட்டா இப்படி பண்ணுவேன்.
ஆமா.
சரி விடு.
ஆ,
கம்பெனி உரிமையாளர் எஸ் மனோகரன் மாமா தானே,
யாரா? முதலாளியா?
அவன் அனுப்புறேன்.
வாதியாருக்குன்னா ஒரு ஆப்பு தான் வச்சான், முதலாளிக்கு ரெண்டு ஆப்பா வைப்பேன்.
ஆ என்னண்ணா அப்பா
என் பொண்டாட்டியும் கை பூச்சி வச்சுட்டார், எங்க அம்மாலையும் கை பூச்சி வச்சுட்டான்.
ஒரே ஆளு ரெண்டு பேர் சேர மாதிரியா?
கொடுத்தம்பா தீர்மானம்.
கீழே அடிக்கிறான் மேலேயும் அடிக்கிறானா?
நம்ம கையில் வேலை இருக்குதா? ஆ
சரி விடு.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டா எப்படி பண்ணுவேன்?
ஆமா,
உனக்கு ஆரம்பத்தில் வண்டி எடுக்க 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
என் சித்தப்பா பெட்டிக்காரியா?
பெட்டிக்காரர் வந்து கேட்டா என்ன பண்ணுவா?
யாரா?
ஆ யாரியா?
உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது அவரு. உன்ன மாதிரி மோசமான ஆள் கிடையாது.
அப்படியா?
ஆமா, அவரு சொக்க தங்கம்.
ஆ
ஐயோ
ஏண்டா?
அம்மா, ஐயோ ஐயோ, ஆமா, நீ குத்தியா சாவடிச்சிரு மாதிரி இருக்குதா?
ஐயோ இல்லடா, போன அது பஞ்சு பண்ண போன உசு திரும்பி வருடா.
ஆ, இருக்கிற உசுர் தான் போட மாதிரி இருக்குது.
ஆ நீ மார்மேல வச்சுங்கடா பாவிய.
என்ன பண்ண
கொரோனாவில் அடிபடி தான் 3 வருஷமா தேய்ச்சின்னு வர உன்ன. சாப்பாடே கிடையாது. சாப்பாடுலாம் கூட வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ராத்திரி கூட கப்புல எடுத்து போய் கப்பு உள்ள வச்சுக்கிறான் பாரு. உப்பில்லா சாப்பாடு தான் சாப்பிட்டுக்கிறான். காலையில பசி எடுத்துச்சுன்னா 2 பண்ணு ஒரு கப்பு பால் இதை கொடுத்து தான் இவன் நாங்கள் உயிர் கையில் பிடிச்சி வச்சுக்கிறோம். மார்மேல வச்சுக்கிறோம், பட்டுட்டு போயிட்டு போகுது.
சொன்ன மாதிரி அந்த தேவடியா பையனை நான் அடிச்சுக்கணும்.
அதானே.
ஆ, அவர் 2000 ரூபாய் கடன் கேட்டாருன்னா காலில் கட்டி கட்டி வாங்கி கொடுத்துருவான்.
ஆ
ஆமா.
டேய் என்னடா என்ன மேடை மேடைக்கு என்ன அசிங்க பார்த்துனுங்கிற?
ஓ, என்ன என்னடா நீ குடிக்கிறதில்ல?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? குடிக்கிற மாதிரி தெரியுதா?
நீ குடிக்கிறதில்ல?
ஏய் நான் குடிக்கிறது.
முந்த நேரத்து காலில் பார்க்கல, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல மூஞ்சில நாய் மூத்திரம் மேய்ஞ்சு நின்னுச்சார்.
டேய் டேய் டேய், அது என்ன மாதிரி எத்தனை பேர் பண்ண போடா, என்ன மாதிரி எத்தனை பேர்?
யாரா மனோ நாடகம் பண்ண பெட்டிக்கார் நீ தானா? தூங்குறானா? இந்த திருத்தணி கண்ணாண்டந்து வரான்.
ஆ
இங்கிருந்து போய் தூங்கி பஸ்ஸில் உக்காடுறானா, பொம்பளைங்க மேலே சாஞ்சிரமா அங்கேருந்து வாழ போட்டு வந்துடுறான் முந்த நாள்.
ஆ ஏய் தூக்கத்துல வேர்த்து தவறு கிடையாதா?
அது ஓணும்னா
ஆனா உன்ன மாதிரி தூங்குற மாதிரி மேல வேறாம் பாரு.
யாரா?
உன்ன மாதிரி அவனுக்கு தான் உதவணும்.
நானு.
ஏன்டா நேரம் பத்தி பின்னாடி ஓடி வர சொன்னா கட்டிங்கிய போது கட்டிங்களா? கட்டிங் போய் தான் போய் தெரியலையா?